என்னுடைய நான் பள்ளியில் படித்துக் கொண்டிருந்த காலத்தில் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி எட்டாம் ஆண்டு என்னுடைய கவிதையை தன்னுடைய இலக்கியம் என்ற பத்திரிகையில் முதல் முதல் வெளியிட்டு இலக்கியவாதிகளுக்கெல்லாம் நான் கவிஞன் என்பதை, என்னை கவிஞன் என்று அறிமுகப்படுத்தியவர் அவர்தான். கண்ணதாசன் பெண் பெண்களில் வெண்பா போட்டி நடத்தியதைப் போல இவர் இலக்கியத்தில் குறள் வெண்பா போட்டி நடத்தினார். கேள்வி கேட்பார், அகவற்பாவில் கேள்வி கேட்பார். பறக்கும் நாவர் பழம் எது கூறுக. எல்லாரும் எழுதினார்கள், நானும் எழுதினேன். திறக்கின்ற தேன்மலரை தேடி வரும் வண்டே பறக்கின்ற நாவற் பழம். இதுதான் சுதந்திரம் தேர்ந்தெடுக்கப்பட்டது. அப்படியே அதுக்கு முன்னால முதல் கவிதை அது வேற, அது சொன்னால் நேரம் ஆகுதா போகல. சென்னைக்கு நான் முதல் முதல் வந்தபோது நான் அப்போ முரசொலியில் இருந்தேன். அப்போ சிவகங்கை சிவகங்கை வான்மதி என்ற திராவிட இயக்கத்தைச் சேர்ந்த ஒரு நண்பர் என்னை சுரதாவிடம் அறிமுகப்படுத்தினார். இவர் எங்கள் சிவகங்கையைச் சேர்ந்தவர், பேர் முத்துலிங்கம், கவிஞர் முத்துலிங்கம் என்றுதான் நாங்கள் அழைப்போம். சிவகங்கைன்னு சொல்லல அவர், கவிஞர் முத்துலிங்கம் என்றுதான் நாங்கள் அழைப்போம் அப்படின்னு சொல்லி எங்களை என்னை அறிமுகப்படுத்தினார். அடே சிவகங்கை சிவகங்கை முத்துலிங்கம் தானே, சிவகங்கை தானே? ஆமாம் ஆமாம். ஓ, நான் தான் கவிதையெல்லாம் போட்டிருக்கேன் இலக்கியத்தில், அதனால தான் உங்கள்கிட்ட அறிமுகப்படுத்துகிறார் அப்படின்னு நான் கொஞ்சம் பார்த்து கொண்டு இருந்தேன். கொஞ்ச நேரம் அப்படியே கொஞ்சம் பார்த்துக்கிட்டு இருந்தார். பார்த்து முடிச்ச உடனே, நீங்கள் என்ன முக்குலத்தோரா இப்போ சொன்னார்ல, கொஞ்சம் என்ன, ஆமாம் நீங்கள் என்ன முக்குலத்தோரா அப்படின்னாரு. ஆமாம், உடனே ஆமாம் நான் முக்குலத்தோர், முக்குலத்தோரில் அகமுடையார், ராஜகுல அகமுடையார், சேர்வை பட்டத்தை போட்டு தான் எழுதுவோம், மருதுபாண்டியன் பரம்பரையை சேர்ந்தவன் தான் அப்படின்னு. இல்லையா முக்குலத்தோர்னு தானே கேட்டேன். ஆமாம் இல்லைன்னு தானே சொல்லணும். பரம்பரை சேர்வை இதை சொல்லிக்கிட்டு இருக்கேன், அதான் கேட்டேனா அவங்க கேட்டேன். உடனே என்ன இருந்தாலும் எனக்கு மகிழ்ச்சி. ஆமாம் நான் முக்குலத்தோர்னு சொன்னீங்களே, நான் சொல்லவே இல்லையே, எப்படி உங்களுக்கு தெரியும், யார் சொன்னா அப்படின்னு கேட்டேன். யாரும் சொல்லணுமாக்கும், தலையை பார்க்கும்போது காட்டு மிராண்டி மாதிரி இருந்தது. ஆனால் அப்போ எனக்கு முடி அடர்த்தியாக இருக்கும். மருமகையில் எம்ஜிஆர் வச்சு எம்ஜிஆர் முடி இருக்கும்ல, அது மாதிரி இருக்கும். இப்போ பெங்களூர்ல இருந்து செய்தி கொடுக்க வருவங்கெல்லாம் என்கிட்ட தான் பார்த்து கொடுத்துட்டு போகணும்னு இருப்பாங்க. இப்போ முடி அழகை பார்க்கறதுக்காக நான் முரசொலி இருந்த காலம். அப்படிப்பட்ட இருந்த என்ன இப்போ காட்டு மிராண்டின்னு சொன்னார். அவரை பற்றி தெரிஞ்சதுனால பார்த்தா இருந்தேன். அது இயற் உள்ளுக்குள்ளே எதையும் வைத்துக் கொள்ளாமல் வெளிப்படையாக பேசக்கூடியவர், வஞ்சம் இல்லாத வஞ்சகமற்ற தன்மையில பேசக்கூடியவர் அவர். உள்ளொன்று வைத்து புறமொன்று பேசாதவர் suradha. மனம் திறந்து ஒருவரை பாராட்டுவார், யாராக இருந்தாலும். இந்த புத்தகம் எழுதியிருக்கிறாரே suradha, வாழ்ந்த காலத்திலே அந்த புத்தகம் வெளியிடப்பட்டது இல்லையா?
அப்ப ஜெயா டிவியில ஸ்ரீகவின்னு ஒருத்தர் இருந்தார், இப்போ இல்லை. அவருடைய திருமணம் ஒரு கிருஷ்ணா திருமண மண்டபம்னு கோடம்பாக்கம் அந்த அம்பேத்கர் சிலை இருக்குல்ல, அதுக்கு நேராக எதிர்த்தாப்புல இருக்கிற தெருவில் ஒரு திருமண மண்டபம் அங்கே இருந்தது. அங்கே suradha தலைமையில் கவியரங்கம். அப்போ நான் ஆன்மீக சொற்பொழிவாளர் இருக்கார் சுகி சிவம், அவர் இன்னும் பல கவிஞர்கள்லாம் கலந்துக்கிட்டோம். நான் சே என்ற தலைப்பில் நான் பாடினேன். நான் பாடும்போது சே என்றால் குழந்தை, சே என்ற சொல்லிலிருந்து உருவானதுதான் சேய்மை, சேய்மை என்றால் தூரம், சேய்மை என்ற சொல்லிலிருந்து சேய் வந்தது என்று சொல்லலாம். அதாவது ஏன் குழந்தைக்கு சேய் என்று பெயர் வைத்தார்கள் என்றால், ஒரு குழந்தைக்கும் இன்னொரு குழந்தைக்கும் இடைவெளி கொஞ்சம் அதிக தூரம், நான்கு வயது ஐந்து வயது அதிகமாக இருக்கணும், இடைவெளி இருக்கணும். அதுக்காகத்தான் குழந்தைக்கு சேய் என்று பெயர் வைத்தார்கள். சேய்மை என்ற சொல்லிலிருந்தால் சேய் வந்தது என்று சொன்னேன். உடனே கொஞ்சம் suradha இருந்து, நான் ஆயிரம் புத்தகங்களுக்கு மேலே படித்திருக்கிறேன், சே என்றால் குழந்தை என்பது தெரியும், சே என்ற சொல்லிலிருந்தால் சேய்மை வந்தது என்றும் தெரியும், சேய்மை என்ற சொல்லிலிருந்து தான் சே என்று சொன்னார்கள் என்றும் சொல்லுவார்கள். ஆக சே என்றால் குழந்தை, இடைவெளி அதிகமாக இருக்க வேண்டும் என்பதற்காக தான் குழந்தைக்கு சேய் என்று பெயர் வைத்தார்கள் என்று சொல்லக்கூடிய சிந்தனை எனக்கு கூட தோன்றவில்லை, முத்துலிங்கத்துக்கு தோன்றி இருக்கிறது. ஆகவே அதை பாராட்டுகின்ற வகையில் என்னிடம் இருக்கக்கூடிய ரெண்டு ரூபாயிலே ஒரு ரூபாயை நான் அவருக்கு பரிசாக அளிப்பதற்கு ஒரு ரூபாய் எடுத்து கொடுத்தார். உடனே நான் திருப்பி அதை அப்போ ஒரு பத்திரிகை நடத்தியிருந்தார். அந்த பத்திரிகைக்கு நானே இதை அன்பளிப்பாக திருப்பி கொடுக்கிறேன்னு கொடுத்தேன். உடனே அவர் சொன்னார், இப்படி நான் கொடுத்தவுடன் நீ திருப்பி கொடுத்தா நம்ம பேசி வச்சுக்கிட்டு கொடுப்போம்னு நினைப்பாங்க இல்லையா, நீ வச்சுக்கன்னாரு. எனக்கு வேற பஸ்ஸுக்கு காசு இல்லை, இதான் சமையல் நானும் வச்சுக்கிட்டேன். ஆக அப்படி மனம் திறந்து பாராட்டக்கூடியவர் அவர். புதுமை எதையும் புதுமையாக சிந்தி பார்க்கிறவர்கள் அது மாதிரி. அதாவது பூ மனத்தை மனம் இருக்குது பாருங்க, பூ விரியும் போது மனம் வருகிறது. அப்ப பூ விடுகின்ற கொட்டாவி அதை நறுமணம் என்பார். பூ மலர்வது கொட்டாவி விடுகிற மாதிரி இருக்கான். பூவின் பூவின் கொட்டாவி அதன் நறுமணம் என்பார். பூவிலிருந்து எடுக்கக்கூடிய தேனை சொல்லும்போது பூவின் வேர்வை அந்த தேன் என்பார். இப்போ மலைகளை பற்றி சொன்னாங்க. என்ன யார் சொன்னது? என்ன சொன்னீங்க? பூமியின் கொப்பளம், கொப்பளம் சொல்லியிருக்கிறார். இன்னொன்று, பூமி சுமக்கும் சுமைகள் தான் அந்த தலையிலே சுமக்கும் சுமைகள் தான் அந்த மலை என்று சொல்லியிருக்கிறார். அதே போல மரங்களை பற்றி சொல்லும்போது பூமி பெண் தனக்கு தானே பிடித்துக் கொள்ளும் குடை சொல்லுவார். அதை விட ஒரு கவிஞர் அற்புதமாக சிந்திச்சு சொன்னான். பிச்சினிக்காடு இளங்கோ என்ற கவிஞர். இல்ல, மரத்தை பற்றி சொல்லும்போது நிழல் நெசவாளர்கள், ஒரே வரியில சொன்னான் பாருங்க, நிழல் நெசவாளர்கள் மரம். வேறு பூமி பெண் தனக்கு தானே பிடித்துக் கொள்ளும் குடை என்று சொன்னார் suradha. அதிலிருந்து அதை எப்படி சிந்திக்கிறான் பாருங்க, மரம் நிழல் நெசவாளர்கள். அப்படி புதுமையாக சொல்லக்கூடிய கடல் அலைகள் எழுகின்றதல்லவா, அதை சொல்லும்போது தண்ணீர் சுவர்கள் என்பார். ஓடுகின்ற ஆற்றை ஆற்றை சொல்லும்போது தண்ணீர் வீதி என்பார். தேங்கி கிடக்கின்ற குளங்குட்டையை சொல்லும்போது தண்ணீர் மெத்தை என்பார்.
ஐயா. அடுத்ததாக முனைவர் ஆஷா அவர்கள். ஆசையிலே கவி படிக்கும் ஆஷாவே அரங்கமதில் பேசும்படி உம் கவியே பெருமையிலே கூறிடுவீர். வீசு தென்றல் வருவதைப் போல் வழங்கிடவே செயல்படுவீர். நாசுக்காக நற்கருத்தை நிறையவே சொல்லிடுவீர். வாருவம்மா, வந்து உமது கவியை தாருமம்மா.
தமிழ் பேசும் நல்லிதயங்களுக்கு நற்காலை வணக்கம். விழாவிற்கு வருகை புரிந்துள்ள ஆன்றோர் சான்றோர் பெருமக்களுக்கு எனது பணிவான வணக்கம். பொங்கல் விழா தமிழினத்தின் பெருநாளாம் தைப்பொங்கல் திருநாளாம். பொங்கி வரும் மகிழ்ச்சியோடு பொங்கலோ பொங்கல் என்போம். இனிது இனிது அன்று தை பொங்கல் இனிது, அரிது அரிது இன்று மகிழ்ச்சி அரிது. அன்று ஆடு மாடு கோழி எல்லாம் ஆனந்த கூத்தாடும், பறவைகளின் ஓசைகளும் பரவசத்தை நிதம் கொடுக்கும். அடைபட்ட கூட்டுக்குள் இன்று அத்தனையும் அடங்கியதால் பொங்கி வரும் மகிழ்ச்சியெல்லாம் பொசுக்கென்று போனதையா. விரால் மீன் ஏரி என்றும் வெளிச்சக்கண்டை குளம் என்றும் ஐரை மீன் தாங்கல் என்றும் ஆறா மீன் சதுப்பு என்றும் அறுபத்தோரு பெயர்களிலே அமைந்திருந்த நீர்நிலைகள் அழிந்தொழிந்து போனதனால் அந்நிய தேசம் போல் ஐஸ் மீனை உண்கின்றோம். அறுபத்தோரு பெயர்களிலே அமைந்திருந்த நீர்நிலைகள் அழிந்தொழிந்து போனதனால் அந்நிய தேசம் போல் ஐஸ் மீனை உண்கின்றோம். அன்று நிலமணக்க உயிர் மகிழ வாய்க்கால் வரப்புகளில் வளருகின்ற மரங்களெல்லாம் வளை சினுங்க வாய் சிரிக்கும் எம் பெண்கள் குளிப்பதை கண்ணுற்று கூடுதலாய் பூ பூக்கும். நிலமணக்க உயிர் மகிழ வாய்க்கால் வரப்புகளில் வளருகின்ற மரங்களெல்லாம் வளை சினுங்க வாய் சிரிக்கும் எம் பெண்கள் குளிப்பதை கண்ணுற்று கூடுதலாய் பூ பூக்கும். இன்று நீர் பஞ்சம் நிதமுயர சொட்டு நீர் பாசனத்தில் சுகம் காணும் நெற்பயிர்கள் நெற்பயிரின் நிலை கண்டு களத்து மேட்டு களைகளுக்கும் கண்ணில் நீர் வருவதுண்டு.
அடுக்குமாடி கட்டிடத்தில் வாழ ஆசைப்பட்ட காரணத்தால் ஏரி பாசனம் இனி இல்லை என்றாச்சு. ஆற்று நீர் பாசனமோ அருகி மறைந்து போயாச்சு. வயல் வேலை செய்து இங்கு வாழவே முடியாதென்று அடிமை வேலை செய்வதற்கு அயல் நாடு சென்று விட்டார். காராளர் எல்லாரும் கடல் தாண்டி சென்று விட்டால் பாராளும் நிலையில் என்றும் பழுதுண்டு மறவாதே. நாற்குடியில் நல்ல குடி தமிழினத்தின் மூத்த குடி, வேளாளர் என்னும் குடி விவசாயம் செய்யும் குடி. நாற்குடியில் நல்ல குடி தமிழினத்தின் மூத்த குடி, வேளாளர் என்னும் குடி விவசாயம் செய்யும் குடி. கடல் தாண்டும் பறவை போல் நிலம் தாண்டி சென்றாலும் நீ பிறந்த மண்ணின் நிலம் நீர் காக்க செயலாற்று. கடல் தாண்டி சென்றாலும் கடல் தாண்டும் பறவை போல் நிலம் தாண்டி சென்றாலும் நீ பிறந்த மண்ணின் நீர் நிலம் காக்க செயலாற்று. தலைமுறை தலைமுறையாய் நம்மை காக்கும் பயிர் முறையில் ரசாயனத்தை வேரறுத்து உயிர் தக்க வைக்க போராடு, உயிர் தக்க வைக்க போராடு. தமிழன் என்ற உறவு கொண்டு தைப்பொங்கல் படைத்துவிடு, மனிதன் என்ற உறவு கொண்டு மகிழ்ச்சியை பரவ விடு. தமிழன் என்ற உறவு கொண்டு தைப்பொங்கல் படைத்துவிடு, மனிதன் என்ற உறவு கொண்டு மகிழ்ச்சியை பரவ விடு. தமிழினத்தின் பெருநாளாம் தைப்பொங்கல் திருநாளாம், பொங்கி வரும் மகிழ்ச்சியோடு பொங்கலோ பொங்கல் என்போம். வாய்ப்புக்கு நன்றி கூறி அமர்கின்றேன். நன்றி, வணக்கம்.